இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆன்சியன்ட் ஹிஸ்ட்ரியில் 7th சோசியலில் இருக்கக்கூடிய தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். பிற்கால சோழர்கள் பிற்கால தென்னிந்திய வரலாற்றில் பிரபலமாக அறியப்பட்ட, நல்ல பிரபலமாகவே தெரியப்பட்ட அரசுகளில் சேர சோழ பாண்டியர்களில் சோழ அரசும் ஒன்று. முடியாட்சி அரசுகளில் அந்த சோழர் காலத்தில் வந்து நீர்ப்பாசனம் வந்து பரந்து விரிந்திருந்திருக்குது. கோவில்களின் கட்டப்பட்ட எண்ணிக்கை வந்து அதிகமாகவும் இருந்திருக்கு. கலை கட்டிடக்கலைக்கு சோழர்களினுடைய பங்கும் வந்து குறிப்பிடத்தகுந்ததாக இருந்திருக்கு. சோழர்களினுடைய ஆட்சியின் புத்தெழுச்சி. பண்டைய சோழ அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து காவேரி ஆற்றினுடைய கழிமுக பகுதியை மையமாக கொண்டு உறையூரை வந்து தலைநகரமாக கொண்டு, அதாவது இன்றைய திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய உறையூரை தலைநகரமாக கொண்டு தங்கள் ஆட்சியை வந்து செஞ்சவங்க வந்து பண்டைய சோழ பேரரசு. அதில் வந்து கரிகால சோழன், கரிகாலன் என்று அழைக்கப்படுகிற சோழ அரசன் வந்து அவருடைய ஆட்சியில் வந்து சிறப்பான இடம் பிடித்தவர். அதற்கு பின்னாடி வந்த அரசர்கள், சோழ அரசர்கள், பண்டைய சோழ அரசர்கள் எல்லாமே வந்து படிப்படியாக வந்து சரிவினை சந்தித்து சோழ ஆட்சியை வந்து முடிவுக்கு வந்தது. யாருக்கு அடுத்தது? கரிகால சோழனுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் 9ஆம் நூற்றாண்டில் முடிஞ்சதுக்கப்புறம் 9ஆம் நூற்றாண்டில் தான் வந்து விஜயாலயன் அப்படிங்கிற சோழ வம்சத்தை சேர்ந்த அரசர் வந்து சோழ வம்சத்தை வந்து மீட்டெழச் செய்தவர். அப்போ சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்த அரசர் வந்து விஜயாலயன் அப்படிங்கிற அரசர். அவர் வந்து எங்கே இருந்தார் அப்படின்னா காவேரிக்கு வடக்கே வந்து சிறு பகுதியை வந்து ஆட்சி செய்த ஒரு அரசர் தான் வந்து 9ஆம் நூற்றாண்டில் வந்து சோழ வம்சத்தை வந்து மீட்டெழ செஞ்சிருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா தஞ்சாவூரை கைப்பற்றி தஞ்சாவூரை வந்து தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சிருப்பார். அதற்கு பின் வந்து முதலாம் ராஜேந்திரனும் அதற்கு பின் வந்த சோழ அரசர்களும் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக கொண்டு சோழ பேரரசை விரிவடைய செய்து வந்து ஆட்சியும் செஞ்சிருக்காங்க. அப்போ பிற்கால சோழ அரசு வந்து மீட்டெழச் செய்த அரசர் வந்து விஜயாலயன். முதலாம் ராஜராஜன் ஃபஸ்ட்டு. இவருடைய ஆட்சி காலம் 985லிருந்து 1014 வரைக்கும். சோழ பேரரசு வந்து மாபெரும் வல்லமை பெற்ற ஒரு பேரரசாக இருந்தது. அது வந்து காலத்தை வென்ற, அதில் வந்து காலத்தை வென்ற புகழுடையவர், இன்றளவும் அவருடைய பெயர் நிலைத்து இருக்கக்கூடிய காலத்தை வென்ற புகழுடையவரான முதலாம் ராஜராஜன். அவர் என்ன பண்ணுறாருன்னா தென்னிந்தியாவினுடைய பெரும் பகுதியின் மீது வந்து தன்னுடைய சோழர்களினுடைய அதிகாரத்தை வந்து நிலைநாட்டியிருக்கார். இவருடைய கப்பற்படை படையெடுப்புகள், முதலாம் ராஜராஜனுடைய கப்பற்படை படையெடுப்புகள் தான் வந்து சோழராட்சியை வந்து விரிவடைய செய்ய வந்து ஒரு காரணமாக இருந்தது. மேலை கடற்கரை மற்றும் அதை இலங்கை பகுதிகளெல்லாம் வந்து கப்பற்படையெடுப்புகள் மூலமாக வந்து சோழராட்சியை விரிவடைய செஞ்சிருப்பார்.
இவர் தான் வந்து ராஜராஜேஸ்வரம் கோவில், அதாவது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் என்று புகழக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் வந்து முதலாம் ராஜராஜன் தான். அப்போ பிரகதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது? முதலாம் ராஜராஜன். அதற்கு பிறகு ராஜராஜனுக்கு பிறகு பொறுப்பேற்ற அவருடைய மகன் யாரு? முதலாம் ராஜேந்திரன். அவருடைய ஆட்சி காலம் 1014-44 வரைக்கும். அவர் வந்து கங்கை கொண்டான் அப்படிங்கிறவங்க அழைக்கப்பட்டவர். எதனால் அப்படின்னா வந்து கங்கை பகுதியை கைப்பற்றியதனால் வந்து கங்கை கொண்டான் எனவும் அழைக்கப்பட்டவர். அப்போ கங்கை கொண்டான் அழைக்கப்பட்டவர் முதலாம் ராஜேந்திரன். பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், அதாவது ராஜராஜேஸ்வரம் கோவிலை கட்டியவர் முதலாம் ராஜராஜன். இவங்க கங்கை கொண்டான் ராஜேந்திரன். இவரும் வந்து தந்தையை போலதான் வந்து பேரரசை வந்து விரிவுபடுத்தி பல பகுதிகளை எல்லாம் கைப்பற்றி ஒருங்கிணைத்தார். தென்னிந்தியாவில் வந்து சோழ பேரரசு வந்து வலுவான சக்தியாக வந்து இவருடைய காலத்தில் வந்து விளங்கியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் தென்னிந்தியாவை விட்டுட்டு வட இந்திய போர்களிலும் வந்து பெற்ற வெற்றியின் நினைவாக வந்து கங்கை கொண்ட சோழபுர கோவிலையும் வந்து கட்டியிருக்காரு முதலாம் ராஜேந்திரன். ஸ்ரீ விஜய பேரரசு, தெற்கு சுமத்ரா அப்படிங்கிற ஸ்ரீ விஜய பேரரசை கைப்பற்ற வந்து இந்த கப்பற்படை தான் வந்து இவருக்கு வந்து துணை புரிந்தது. வணிகம் செழித்தோங்கவும் வந்து கப்பற்படை வந்து உதவியதாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ கப்பற்படையினுடைய பங்கு வந்து சோழர்களினுடைய ஆட்சியில் வந்து முக்கிய பங்காக வந்து இருந்திருக்கு. சோழ பேரரசினுடைய சரிவு. முதலாம் ராஜேந்திரனுக்கு பின் வந்து பதவியேற்ற தொடர்ச்சியான மூன்று அரசர்கள், மூன்று பேர் வந்து இவங்கள அளவுக்கு அப்பா மகன் அளவுக்கு வந்து திறமை வாய்ந்தவர்களாக இல்லை. அதுவும் வந்து சோழ பேரரசினுடைய வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக பதவியேற்ற வீரராஜேந்திரனுடைய மகன் அதிராஜேந்திரன். மூன்றாவதாக பதவியேற்ற அதிராஜேந்திரன், அவர் யாரு? வீரராஜேந்திரனுடைய மகன். அவர் வந்து உள்நாட்டு கழகம் ஒன்றில் வந்து கொல்லப்படுறாரு. கலகம் ஏற்படுறப்ப அதிராஜேந்திரன் வந்து கொல்லப்படுறாரு. அதோட வந்து விஜயாலயன் தான் வந்து பிற்கால சோழ பேரரசு மீட்டெழச் செய்தவர். விஜயாலயனின் வழித்தோன்றலினுடைய ஆட்சி வந்து முடிவுற்றது. அதிராஜேந்திரனுடைய மறைவிற்கு பிறகு கீழை சாளுக்கிய இளவரசர் ராஜேந்திர சாளுக்கியன் அவர் வந்து சோழ அரியணையை வந்து கைப்பற்றுகிறாரு. கீழை சாளுக்கிய இளவரசர் ராஜேந்திர சாளுக்கியன் சோழ அரியணையை கைப்பற்றினதுக்கு அப்புறம் முதலாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கனுக்கும் சோழ பேரரசுக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்குது, அது பின்னாடி வரும். முதலாம் குலோத்துங்கனுடைய பெயரில் வந்து சாளுக்கிய சோழ பேரரசு சோழ வம்சத்தினுடைய ஆட்சியை வந்து தொடங்கி வைக்கிறார் முதலாம் குலோத்துங்கன். அவர் வந்து சாளுக்கிய சோழ வம்சம்தான். சோழ அரியணைக்கு அச்சுறுத்தலை ஒழித்து நிலையை வந்து உறுதிப்படுத்துகிறார். முதலாம் குலோத்துங்கன் வந்து அரியணைக்கு வந்து ஏற்படுற போட்டி, அச்சுறுத்தல் இதெல்லாமே ஒழித்து கட்டி தன்னுடைய நிலையை வந்து உறுதிப்படுத்துகிறாரு. தேவையற்ற போரை தவிர்த்து மக்களினுடைய நன்மதிப்பையும் வந்து பெற்றாரு. இலங்கையில் வந்து சோழர் பகுதிகளை வந்து இழக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இலங்கையினுடைய சோழர் பகுதிகளை இழக்கிறாரு. பாண்டிய நாட்டில் வந்து சோழர்களின் பகுதிகளும் வந்து அங்கேயும் வந்து நழுவி போகுது. பாண்டிய நாட்டில் கைப்பற்றப்பட்ட சோழர் பகுதிகளும் காஞ்சிபுரத்தை வந்து தெலுங்கு சோழர்களிடம் வந்து இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் 1279 முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன், இவர் ஒரு பாண்டிய அரசர். முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் வந்து முதலாம் ராஜேந்திர சோழனை வந்து தோற்கடித்து பாண்டிய ஆட்சியை வந்து நிறுவுறாரு. முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டிய ஆட்சியை 1279 நிறுவுறாரு. இதோட வந்து சோழர்களினுடைய ஆட்சி வந்து முடிவுக்கு வருது. இன்றைய தமிழகத்தில் நிறுவுகிறார். சோழ வம்சத்தினுடைய ஆட்சி வந்து இதோட வந்து முடிவுக்கு வருது. நெக்ஸ்ட்டு சோழர்கள் வந்து எந்த மாதிரியான நிர்வாக முறைகள்லாம் ஃபாலோ பண்ணாங்க, எப்படி இருந்தது சோழரினுடைய நிர்வாக முறை? மத்திய அரசினுடைய நிர்வாகம் வந்து அரசரினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அந்த அரசர் தான் வந்து தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிறாரு. பெருமளவிலான அதிகாரம் வந்து அரசரிடமே இருந்தது. அரசரினுடைய ஆணைகள் வந்து அதிகாரிகளால் வந்து பனையோலையில் எழுதப்பட்டது, இல்லைன்னா கோவில் சுவர்களில் வந்து பொறிக்கப்பட்டது. இதன் மாதிரியான அரசரினுடைய ஆணைகள் வந்து பொறிக்கப்பட்டது. அரசுரிமை பரம்பரை இயல்புடையதாகவே இருந்தது. அரசுரிமை பரம்பரை வந்து சோழ பேரரசுல வந்து இயல்புடையதாக தான் இருந்தது. அரசர்களினுடைய மூத்த மகன் வந்து வாரிசாக தேர்வு செய்யப்பட்டா அவர் யுவராஜான்னு அழைக்கப்படுறாங்க. யுவராஜா வந்து மண்டல ஆளுநராக வந்து நியமிக்கப்படுறாங்க. எதுக்காக அப்படின்னா வந்து நிர்வாகத்தில் பயிற்சி பெற. நன்கு கட்டமைக்கப்பட்ட நிர்வாக முறை வந்து சோழர்களினுடைய ஆட்சி காலத்தில் இருந்தது. எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து சோழ பேரரசை வந்து பல மண்டலங்களாக பிரிச்சிருக்காங்க. பல மண்டலங்கள் வந்து நாடுகளாகவும் நாடுகள் வந்து கூற்றங்களாகவும் பிரிக்கப்பட்டது. கூற்றங்கள் அப்படின்னா கிராமங்களினுடைய தொகுப்பாக பிரிக்கப்பட்டு கிராமங்கள் தான் வந்து கடைசியில் கிராமங்களாக பிரிக்கப்படுது. கிராமங்கள் தான் வந்து மிகச்சிறிய அலகு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சோழ பேரரசினுடைய மிகச்சிறிய அலகு அமைப்பு அப்படின்னா வந்து கிராமங்கள். மூத்த மகன் யுவராஜான்னு அழைக்கப்படுறாங்க. அவர் தான் வந்து மண்டல ஆளுநராக நியமிக்கப்படுறாங்க. எதுக்காக அப்படின்னா பயிற்சி பெறுவதற்காக மட்டுமே வந்து நியமிக்கப்படுறாங்க. உள்ளாட்சி நிர்வாகம் சோழர்கள்.